மத்தியானம் பண்ண சாதம் வந்து மீதி வந்துச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இப்படி வித்தியாசமான ஸ்நாக்ஸ் பண்ணி பாருங்கள். ரைஸை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்காமல் யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும், வித்தியாசமான ஸ்நாக்ஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து வடித்த சாதம் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் தட்டுறேன். அதை நல்லா கை வச்சு நல்லா மசிச்சு விட்டுறணும். உங்களுக்குள்ள சாதம் ரொம்ப வரப்பாக இருந்துச்சுன்னா மிக்சியில் கூட லேசாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைச்சிடாதுங்க, லேசாக அரைச்சி எடுத்துக்கிடணும். அது கூட வந்து ஒரு உருளைக்கிழங்க அவிச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதை வந்து சேர்க்குறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் போடுறேன். வத்தல் பொடி ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், சாட் மசாலா வந்து அரை ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டான்னா விட்டுருங்க. உப்பு போடுறேன். சிலருக்கு வந்து சாட் மசாலா டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், அப்படிப்பட்டவங்க மட்டும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொஞ்சம் போட்டிருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து அரை கப். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த மசாலா, ரைஸு, அந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா பிசைஞ்சு இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ ரோலுக்கு வந்து நம்மளுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு அதுலேருந்து ஒரு சின்ன பால் எடுத்துகிட்டு அதை உள்ளங்கையில் வச்சு நல்லா திரட்டி ரோல் மாதிரி பண்ணி எடுக்கணும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுனாலும் நீங்கள் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ரோல் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி எல்லா பாலையும் உருட்டி ரோல் மாதிரி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிடணும் ஃபஸ்ட்டு. இப்போ நம்மளுக்கு எல்லா ரோலும் ரெடி ஆயிட்டு. நான் வந்து ஒரு தட்டில் கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். அந்த ரோலை வந்து அந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா உருட்டி எடுக்கணும். எல்லா சைடும் ப்ரெட் க்ரம்ஸ் வந்து படணும். இப்போ எல்லாம் ப்ரெட் க்ரம்ஸ் தடவி ரெடி ஆயிட்டு. ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடாக வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே இந்த ரோலை வந்து ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுக்கணும். ஒரு சைடு வெந்த உடனே திருப்பி விட்டுக்கோங்க. அது வந்து நல்லா அழகாக கலர் சேஞ்ச் ஆகும், அதே உங்களுக்கு தெரியும். ரெண்டு சைடும் நல்லா வெந்த பிறகு அந்த ரோலை எடுத்துட வேண்டியது தான். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துட்டு எடுத்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கெச்சப் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.